மன் ஸல்லா அலைய மிஅத மர்ரா கதல்லாஹு லஹு மிஅத ஹாஜா 70 லிஆখিরাতিஹி வ 30 லிதுன்யா. என் மீது 100 தடவை யார் ஸலவாத்து சொல்லுவாரோ அவருடைய 100 தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அதில் 70 ஆகிரத்திற்கானது, 30 துன்யாவிற்கானது. மன் ஸல்லா அலைய 500 மர்ரா லம் யஃப்தகிர் அபதா. என் மீது 500 தடவை ஒரு நாளைக்கு ஸலவாத் ஓதுகிற பழக்கம் யார் கொண்டிருப்பாரோ லம் யஃப்தகிர் அபதா, அவர் எப்பொழுதும் வறுமையில் சிக்க மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் ஸல்லா அலைய அல்ஃப மர்ரா லம் யமுத் ஹத்தா யரா மக்அதஹு மினல் ஜன்னா. என் மீது ஒரு நாள் 1000 தடவை ஸலவாத் ஓதுகிற பழக்கம் யாருக்கு இருக்குமோ அல்லாஹ் தஆலா அவரை மௌத்தாக்குவதற்கு முன்னால் அவருடைய சொர்க்கத்தை அவருக்கு காட்டினதற்கு பின்னால் தான் அல்லாஹ் மரணிக்க செய்வான். மௌத்துக்கு முன்னால் அல்லாஹ் அவருடைய சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா அவருக்கு சொர்க்கத்தை காட்டுவாங்கிற இந்த ஹதீஸ்ல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு, அவர் சொர்க்கவாசிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்குது. சொர்க்கத்தை காட்டணும்னா முதல்ல நம்ம சொர்க்கவாசியா இருந்தா தான் அல்லாஹ் காட்டுவான். அது பெரிய நசீபு. ஒரு நாளைக்கு 1000 தடவை ஸலவாத் ஓதுகிற பழக்கத்தை கொண்டிருப்பவர்கள். வெறுமனே ஸலவாத் என்பது ரபியுல் அவ்வல் மாதத்திற்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. காலமெல்லாம் நாம் ஸலவாத்துடன் உள்ள வாழ்க்கையை வாழணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் ஒரு சஹாபி ஒரு நாளைக்கு அப்படின்னா ஸலவாத்திற்கான நேரங்களோ காலங்களோ என்னவென்று கேட்கிற பொழுது கிடைக்கிற நேரமெல்லாம் நான் ஸலவாத் ஓதட்டுமான்னு கடைசி அந்த ஹதீஸினுடைய இறுதியில கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே மீலாது மஜ்லிஸின் வழியாக நாம் இந்த செய்தியை நம்ம மனசுல ஆழமாக பதிக்கணும். ஏன்னா ஸலவாத்து ஓதுறதும் ஸலவாத்தின் மீதான ஈடுபாடை அதிகப்படுத்துறதும் தான் அதற்கு நிகரான ஒரு அமல் கிடையாதுங்கிறதுனால தான் மீலாது மஜ்லிஸுகளின் வழியாக இந்த செய்திகளை நம்ம அழுத்தமாக உள்வாங்கிக்கிறணும். அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் அகிலத்தின் அருள்கொடை அண்ணல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது ஆண்டு மீலாது மிகச் சிறப்பாக உலகெங்கிலும் உள்ள நாடுகளிலும் குறிப்பாக தமிழகத்திலும் மிகுந்த எழுச்சியோடு சங்கைமிக்க உலமாக்களால், சமுதாயத்தின் பெரியவர்களால், ஆஷிகீன்களால், ஆஷிகுர் ரசூலால் மிகச் சிறப்பாக முன்னெடுக்கப்படுகிற இந்த மீலாது விழாவினுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியினுடைய ஒரு பகுதியாக நமது பகுதியில் ரஹ்மத்துல் ஆலமீன் பேரவை சார்பாக அல்லாஹுவின்